கோப உணர்வுக்கு, கவலை உணர்வுக்கு, பய உணர்வுக்கு, திகில் பயத்துக்கு, அடுத்தவனுடைய நலத்தில் அக்கறை கொள்றதுக்கு, poramai உணர்வுக்கு, சுயநல எண்ணத்தோடு வாழ்கிற உணர்வுக்கு, பொசசிவ்னஸ்ன்னு சொல்லி எல்லாரும் நம்மளை கவனிக்கணுங்கிற எண்ணத்துக்கு, சர்வாதிகார குணம் உள்ள எண்ணத்துக்குன்னு ஒரு 38 மருந்து எடுத்திருக்கார். ஒரு மனிதனுக்கு ஒரு எதிர்மறை குணங்கள் இருந்துட்டால், உதாரணத்துக்கு கோபம், கவலை, poramai, சந்தேக குணம், வெறுப்பான எண்ணங்கள், இனம் எப்படியே பயம், பேராசை, இந்த எண்ணங்கள்லாம் அவன் திருப்பி திருப்பி தன்னுடைய எண்ணங்களில் பதிவு பண்ணிக்கிட்டால் எப்போ பார்த்தாலும் poramai எண்ணமும் கோப எண்ணமுமே யாருமே இல்லைனாலே அவன் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சு போன எண்ணங்களே அவனுடைய சுவாசித்த காற்றை விரயமாக்கிக்கிட்டே இருக்கு. இந்த உடம்பை ஆரோக்கியமாக்குறதுக்கு பயன்படவில்லை. அதனால் அந்த மனம் சார்ந்த எதிர்மறை குணங்கள் நிறுத்தப்படுமேயானால் அவர் சுவாசிக்கிற பிராணவாயு அந்த எண்ணங்களில் விரயமாகாமல் அவருடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக செம்மைப்படுத்தக்கூடிய ஆற்றலை செய்யும்னு அவர் மனது குறிகளை கண்டு மனத்தை கொடுத்தோம்னா பூரண குணமடையும் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாரு.